அடியார்கள், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த ஸ்தலம் வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்தலம்னு சொல்கிறேன் பாருங்க, இந்த ஆறு கூவம் நதி தெரியுதுங்களா கிளியரா? அப்படியே இதுக்கு பெய்து பெய்த மழைக்கு அப்படியே சூப்பராக ஓடின்னு இருக்கு பாருங்க கூவம் நதி. இன்னும் அந்த பக்கம் போனால் இன்னும் இதுவாக இருக்கும். சென்னையோடைய கூவம் நதி எவ்வளவு அருமையாக இங்கே சுற்றிட்டு இருக்கு பாருங்க, எவ்வளோ அழகாக போயின்னு இருக்கு பாருங்க. கூவம் கூவம் என்றே கேவலப்படுத்தக்கூடிய ஜனங்க தான் இருக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே கூவம்ன்றது இங்க பாருங்க, மாநகர பேருந்து தரிசனம். ஸோ சென்னையோடைய கூவம் நதி தொடங்கக்கூடிய இடம் தான் நம்மளுடைய பேரம்பாக்கம். பேரம்பாக்கம் புதிய மேம்பாலத்திலிருந்து இந்த live வீடியோ உங்களுக்காக நான் போட்டுட்டு இருக்கேன். இதை வந்து ஷீரா நதி அப்படின்னும் சொல்லுவாங்க. ஷீரா நதி அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு புராண காலத்துல ஒரு பேரு. இந்த இந்த நதியோட தீர்த்தத்தை எடுத்து சிவனுக்கு, தீண்டா திருமேனி சிவனுக்கு ஒரு காலத்துல அபிஷேகம் பண்ணாங்க. இங்க பக்கத்துல கூவம் சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்கு, பார்த்துட்டு இருக்கீங்க நீங்க. புண்ணிய நதி. வெளியூ வெளியூர்ல இருந்து வந்தவங்க தான் கிண்டல் பண்ணுவாங்க கூவம் நதியை. சென்னையை பூர்வீகமாக கொண்ட யாருமே வந்து இந்த கூவம் நதியை வந்து கிண்டல் பண்ண மாட்டாங்க. இது எங்கெங்கெல்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்றத பாருங்க. கேசாவரத்தில் ஆரம்பிச்சு இப்போ நான் நிற்கிற இடம் பேரம்பாக்கம். அப்படியே கடம்பத்தூர் மணவாள நகர் போயிட்டு அங்கேருந்து திருமழிசை, பூந்தமல்லி, திருவேற்காடு, அமைந்தகரை, அதுக்கு முன்னாடி நெற்குன்றம், மதுரவாயல், அப்படியே உள்ள சிட்டிக்குள்ள கேஎம்சி, கீழ்ப்பாக்கம், சேத்துப்பட்டு, அப்புறம் சேத்துப்பட்டுக்கு அப்புறம் என்ன சொல்லலாம், எக்மோரு, அப்படியே போயிட்டு மெட்ராஸ் யூனிவர்சிட்டி பக்கம் இந்த கூவம் ஆறு வந்து க நிறைவு செய்யுது, கடல்ல சம் சங்கமிக்குது. அப்பேற்பட்ட ஒரு உன்னதமான ஒரு ஆற்றினை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க இந்த நேரலையில். ஸோ இனிமேல யாரும் வந்து கூவம் நதியை, என்ன நேயர்களை எப்படி பெ- பெருக்கெடுத்து ஓதுது ஓடுது பார்த்தீங்களா இந்த புண்ணிய நதி. ஸோ இனிமேல யாரும் வந்து நம்மளுடைய இந்த கூவம் நதியை வந்து கேவலமாகவோ இதுவாகவோ பேசக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. இது வந்து ஒரு புனிதமான நதி. புராண காலத்துல இந்த நதி வந்து புனிதமான நதி அப்படின்னு தான் இதுல வந்து ரிக்வேதத்திலேயே சொல்லியிருக்கு. சிவாய் நம்ம பார்த்துட்டே வரீங்க. live இதோட நிறைவு செய்துக்கிறேன்.